ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம bcr's kitchen prawn fry recipe தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஆஃப் கேஜ் அளவு ப்ரான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ப்ரான் வந்து ஃபஸ்ட்டு தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு சால்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்க்காத மிளகாத்தூள். நெக்ஸ்ட் ஒரு ஆஃப் லெமன் வந்து எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் வந்து எடுத்திருக்கேன்.
ரெண்டு பக்கமும் நல்லா வந்து இது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்து ஃப்ரை பண்ணணும்.
இறால் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணக்கூடாது. அப்படி ரொம்ப நேரம் குக் பண்ணால் வந்து ஜவ்வு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும், ரப்பர் மாதிரி ஆகிடும், ஒரு சாஃப்ட்னஸ் இருக்காது. இது வந்து இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சிட்றேன். இப்போ வந்து ஃப்ரை பண்ணும்போது வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து குக் ஆகிடும். பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து ஆனியன் டொமேட்டோ தொக்கு வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பெரிய சைஸ் ஆனியன் நல்லா ஃபைனாக சாப் பண்ணது. இதில் வந்து நம்ம தக்காளி வெங்காயம் சேர்க்கும் போது வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். இதுக்கு வந்து நம்ம வந்து தக்கா தண்ணி வந்து சேர்க்க மாட்டோம். ஆனியன் நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தக்காளியும் வெங்காயமும் வந்து நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். மசாலா மட்டும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நல்லா வதங்கி வந்த பிறகு தான் வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இந்த தொக்குக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கணும். அப்போ வந்து ஃப்ரை ப்ரானுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் போட்டோம். இப்போ வந்து இந்த தொப்பு தொக்குக்கு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனியாக சேர்க்காத தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலரி விட்டு பொரித்து வச்சுருக்க கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு மசாலா நல்லா கலரி விட்டுட்டு பச்சை வாசனை போன பிறகு பொரித்து வச்சுருக்க ப்ரானை வந்து சேர்த்துட்டு மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து மூடி போட்டு நல்லா வேக வைங்க. லாஸ்ட்டாக ஒரு ஒன் மினிட் இருக்கும்போது கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி வந்து நான் ஒரு கை ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி நிறையா சேர்க்கும் போது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான்வெஜ்லாம் சாப்பிடும்போது அது செரிமானத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த ரெசிபி வந்து ப்ரான் வந்து தனியாக ஃப்ரை பண்ணதுனால ப்ரான் வந்து நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது வந்து சாதத்தில் வச்சு சாப்பிட்றத விட ஸ்டார்டர் மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபி வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.